வேதாகமத்துல எத்தனாவது 936வது அதிகாரம் வேதாகமத்துல என்ன அப்படின்னா mathew7. 936வது அதிகாரம் mathew7. வேதாகமத்துல நம்ம ஆதியாகமம் 50 அந்த மாதிரி எண்ணிட்டே வரும்பொழுது 936வது அதிகாரம் என்ன அப்படின்னா mathew7. அந்த mathew7ல 28வது வசனத்தை எடுத்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. மத்தேயு 28. இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த போது அவர் வேத பாரகரை போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால். அவர் எப்படி போதிச்சாராம்? அதிகாரமுடையவராய் போதித்தார். அப்ப பவர்ஃபுல் டீச்சர் யாருன்னா நம்ம ஆண்டவராகிய யெகோஷுவா தான், messiah தான். பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசேட்ட கற்களின் மூலமா எழுதி கொடுத்தாரு. இங்க